வணக்கம். நம்ம நற்றிணையில இன்னைக்கு நூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல் பார்க்க போறோம். மூன்று வித்தியாசமான திணைகள் இன்னைக்கு. குறிஞ்சி, பாலை, நெய்தல், மூன்று திணைகள், அழகான பாடல்கள். இந்த பாடல் வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஒரு காட்சியை காட்டுது. அந்த காலத்துல நடந்த வணிகத்தினுடைய ஒரு காட்சியை இந்த பாட்டு காட்டுது. அப்புறம் அந்த பாடல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரிவு உணர்வை பத்தின ஒரு ஒரு சிறப்பு தன்மையும் ரொம்ப அழகா இந்த பாட்டை காட்டுது. அதாவது உப்பு வணிகர்கள் வந்து உப்பு விற்கிறவங்க உமணர்கள் தான் அவங்க. அவங்க வந்து அவங்க நிலத்துல இருக்கக்கூடிய நெய்தல் நிலத்தினுடைய உமணர்கள் இல்லை, அவங்க மருத நிலத்துல இருக்கக்கூடிய அந்த நெல்லை எடுத்துக்கிட்டு இந்த ஊருக்கு வந்து இங்க நெல்லை வித்து உப்பு வாங்கிட்டு போறாங்க. சோ இது பண்டமாற்று வியாபாரம் அந்த காலத்துல இருந்ததுல. அப்போ இவங்க வந்து அந்த நெல்லை கொண்டு வந்து இங்க வித்துட்டு அதை வாங்கிட்டு போற வரைக்கும் ஊர்ல ஒரு புறத்துல அவங்க தங்கியிருப்பாங்க இல்லையா? குடுக்க அது அது வண்டியை வச்சு வண்டியிலேயே கூண்டுகள் கட்டியிருப்பாங்க. நம்ம பார்த்திருக்கோம், அந்த சாற்று வண்டிகள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். எல்லா சாமான்களையும் வச்சுக்கிட்டு கூட்டம் கூட்டமா அப்படி. ஏன்னா அந்த காலத்துல கொள்ளையர்களுடைய இது பயம் அதிகங்கிறதுனால கூட்டமா தான் வருவாங்க. காவல் காலெல்லாம் வச்சுட்டு கூட்டமா வருவாங்க. ஒரு பக்கமா உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த பொருள்கள்லாம் வித்து திரும்ப என்ன வேணுமோ வாங்கிட்டு திரும்ப அப்படி போவாங்க. வணிக சாத்துகள் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம நிறைய இலக்கியத்திலையும் வரலாற்றுலையும் படிச்சிருக்கோம். அந்த மாதிரி இது ஒரு வணிக சாத்து. அவங்க ஊருக்கு வராங்க. ஊர்ல வந்து ஒரு பக்கமா வந்து என்ன சொல்றதுன்னா டேரா போடுறது அப்படிங்கிற மாதிரி போட்டு அங்க உட்காந்து எல்லா வியாபாரத்தை முடிச்சுட்டு திரும்பி கிளம்பி போறாங்க. அப்படி அப்படி வந்துட்டு கிளம்பி போறவங்களை பாக்குறதுக்கே அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு கஷ்டமா இருக்குமா, ஐயோ இவங்க இவ்வளவு நாள் இங்க தங்கி இருந்தாங்களே, தங்கி திரும்பி போறாங்களே அப்படின்னு. அப்படி இருக்கிறதே பிரிவு, அந்த பிரிவே நமக்கு அவ்வளவு வருத்தம் தருவோம் அப்படின்னா, அவங்க வர போறாங்க, வியாபாரம் பண்ண போறாங்க, போக போறாங்க, அது தெரிஞ்சதுதான். ஆனாலும் அது அந்த ஒரு வருத்தத்தை கொடுக்கும் அப்படின்னா, உன்னை பிரிவது என்பது எவ்வளவு பெரிய துயரமானதாக இருக்கும், நீ அதை யோசிக்கவே இல்லையா அப்படின்னு கேக்குற மாதிரியான ஒரு பாடல். ரொம்ப அழகான ஒரு பாட்டு. நம் தம் நாட்டு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி நெடுநெறி ஒழுகை நிலவு மணல் நீந்தி அவன் உரை முனிந்த ஒக்கலொடு புலம் பெயர்ந்து உமணர் போகலும் இன்னாதாகும். மடவை மன்ற கொண்க வயிந்தோறும் இன்னாது அலைக்கும் ஊதையோடு ஓரும் நும் இல் புலம்பின் மாலையும் உடைத்தே இனமீன் ஆர்ந்த வெண் குருகு மிதித்த வறு நீர் நெய்தல் போல வாழால் ஆதல் சூழாதோயே. சூழாதோயே, நீ அதெல்லாம் நினைச்சு பார்த்தியா? இந்த பிரிவு துன்பத்தை அவள் எப்படி தாங்குவாள் என்பதை நீ நினைத்து பார்க்கவே இல்லையா அப்படின்னு கேக்குறான். தம் நாட்டு விளைந்த வெண்ணெல் தந்து, தம்முடைய நாட்டில அவருடைய ஊர்கள்ல விளைந்த வெண்ணெலை எல்லாம் எடுத்துக்கொண்டு முட்டையாக கட்டிக்கொண்டு பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி பிற இடத்துக்கு வந்து, அப்ப இங்க மருதத்துல இருந்து நெய்தலுக்கு வராங்க. வந்து அந்த பிற அவங்க உப்பு அங்க விளையல, உப்பு இங்க விளையுது, இங்க சென்னல் விளையல, அங்க வந்து இது விளையுது. அப்போ இதை கொடுத்து அதை வாங்கிக்கிறாங்க பண்டமாற்று. உப்பின் கொள்ளை சாற்றி, கொள்ளைன்னா அதனுடைய விலையை சொல்லி அதை வாங்கி கொண்டு நெடுநெறி ஒழுகை நிலவு மணல் நீந்தி, நீளமான வழிகள்ல நிலவு போல மணல் விரிந்திருக்கக்கூடிய அந்த கடற்கரை சோலைகள்ல அவங்க அது அது வழியா வராங்க, வண்டி கட்டிட்டு வராங்க. அவன் உரை சாரி அவன் உரை முனிந்த ஒக்கலோடு புலம் பெயர்ந்து. அப்போ அவங்க வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அங்க இருந்து கிளம்ப வேண்டியது தானே இல்லையா? வந்தாங்க, வேலையை முடிச்சாங்க, இப்ப கிளம்ப போறாங்க. அவன் உரை அங்கே தங்கி இருந்த தங்களுடைய ஒக்கல் அப்படின்னா அந்த சுற்றத்தோடு, அது வணிக சுற்றம், அதோடு புலம் பெயர்ந்து உமணர் போகலும் இன்னாதாகும். அப்படி உமணர்கள் கிளம்பி போயிட்டா, வந்து கொஞ்ச நாள் தங்கி வேலையை முடிச்சுட்டு இந்த உமணர்கள் கிளம்பி போகும்போது அது கூட ஒரு வறுமையாயிடும். இவ்வளவு நாள் கலகலன்னு இருந்தது ஊர் இல்லையா? இப்ப இதே மாதிரி நம்ம நிறைய பாட்டு பார்த்திருக்கோம் சங்க இலக்கியத்துல. அத்தம் போகிய அம்குடி சீரூர் அப்படிங்கிற மாதிரி, அப்புறமா வந்து எல்லாரும் போயிட்ட இந்த மா இந்த மாதிரியான வணிக மாக்கள் தங்கிட்டு போய் அப்படியே போட்டுட்டு போன வண்டி சகடம் போல அப்படிங்கிற மாதிரி இது இந்த பொருண்மையோடு நிறைய பாடல்கள் நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். அழகா இருக்கு. இந்த வெறுமை அப்படிங்கிற சொல்றது வந்து நல்லா இருக்கு. இப்ப கொஞ்சம் முன்னாடியே நம்ம நற்றிணை பாட்டுல கூட தனிமகன் போல அப்படின்னு, பாழடைந்த ஊரில் இருக்கிற ஒரு தனிமகன் போல அப்படின்னு ஒரு வெறுமையான ஒரு இடத்த பார்த்தோம். இங்க உமணர் போகலும் இன்னாதாகும் மடவை மன்ற. அப்படி உமணர்கள் கிளம்பி போறத கூட வருத்தத்தோடு பார்க்கக்கூடிய மடப்பம் பொருந்தியவள் தலைவி. எங்களுக்கு அப்படிதான் வருத்தமா இருக்கு அவங்க அப்படி போறதை பார்த்தா. வயிந்தோறும் இன்னாது அலைக்கும் ஊதையோடு ஓரும் நும்மில் புலம்பின் மாலையும் உடைத்தே. நீ இருக்கக்கூடிய இடத்துல இப்படி வாதை கா ஊதை காற்றோடு வாடையை கொண்டு வரக்கூடிய தனிமை மிகுந்திருக்கக்கூடிய மாலை காலங்களும் அங்கேயும் உண்டுதானே. அப்போ உனக்கு தனிமை என்ன, அப்போ என்ன எங்களோட தனிமையை நீ புரிஞ்சுப்பதானே, எப்படி வந்து நாங்கள் தனிமையில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வாய் தானே. இனமீன் ஆர்ந்த வெண்குருகு மிதித்த வருநீர் நெய்தல் போல. அந்த குளத்தில் நீர் வற்றிய குளத்தில் மீனை உண்பதற்காக அந்த குருகு அங்க மலர்ந்திருக்கக்கூடிய நெய்தல் மலர்களை மிதித்து கொண்டு போய் அந்த மீனை ஆறக்கூடிய இப்படிப்பட்ட ஆஹ் அந்த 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 நெய்தல் எப்படி வாடி போகுமோ அது போல வாடியவளாகிய வாழ முடியாதவளாக தலைவி இப்பொழுது துன்பப்படுகிறாள். அதனால சீக்கிரமா வந்து உயிர் வாழ மாட்டாள். எனவே நீ வந்து அஹ் அறியாமையுடைய நீ வந்து இதெல்லாம் நீ யோசிச்சே பார்க்கலையா? நீ யோசிச்சு பாக்குற அளவில் அளவுக்கா நீ அறிவில்லாதவனாக இருக்கிறாய். அறிவுனா இங்க வந்து அப்படி சொல்லல, மடப்பம்னா அவ என்ன சொல்றா, உனக்கு அவ்வளவு அறியாமையா, நீ வந்து இது நீ அறிய மாட்டாயா, எப்படி இந்த தனிமையை அவ தாங்கிக் கொள்ளுவாள்? உமணர்கள் வந்து போகிற அந்த தனிமையே எங்களுக்கு வந்து அடடா அவங்க வந்துட்டு போறாங்களே அப்படிங்கிற கவலை இருக்கும்போது நீ பிரிவதை எப்படி அவள் தாங்கிக் கொள்வாள், அப்படி தாங்கிக்குவான் நீ எப்படி நம்பின அப்படின்னு அவ கேட்கிறா. வரைவிடையை வைத்து பிரியும் தலைவர்க்கு தோழி சொல்லியது. திருமணம் பண்ணிக்கிறேன், ஏதாவது பொருளிட்ட போறேன், இல்ல ஏதோ ஒரு ஒரு காரியமாக போகிறேன் என்று சொல்லி பிரிந்து போகிற தலைவனை பார்த்து தோழி அவள் எப்படி இதை தாங்கி நிற்பாள், இந்த தனிமையை அவள் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதான் இந்த பாடல். இந்த அழகான அந்த காலத்துல இருந்த ஒரு வணிகர்கள் எப்படி வந்து போவாங்க அப்படிங்கிறத வந்து இது விளக்கியுள்ளதாக இருக்கிறது. அது ஒரு பண்பாட்டு செய்தி நமக்கு கிடைக்குது. தம் நாட்டு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி நெடுநெறி ஒழுகை நிலவு மணல் நீந்தி அவன் உரை முனிந்த ஒக்கலோடு புலம். அவன்னா அங்கு அந்த இடத்துல அந்த வேலை முடிஞ்சு போச்சு, அங்கிருந்து அவங்க கிளம்புறாங்க. ஒக்கல்னா கூட்டம், சுற்றம், அந்த பரிவாரம், இப்ப வணிக பரிவாரம். உமணர் போகலும் இன்னாதாகும். அந்த உமணர்கள் அப்படி வந்து சின்னதா வியாபாரம் பண்ணிட்டு கிளம்பி போன சிறிய அளவு நேரம் இரு நாட்கள் இருந்து தங்கி போறது கூட எங்களுக்கு இனிமையில்லாததாக மாறிவிடும். மடவை மன்ற கொண்க வைந்தொரும் இன்னாது அலைக்கும் ஊதையோடு ஓரும் நும்மில் புலம்பின் மாலையும் உடைத்தே. நீ இருக்கிற இடத்துலயும் இந்த தனிமை உண்டுதானே, இந்த தனிமையான மாலை பொழுதை நீயும் பார்ப்பாய்தானே அப்படிங்கிறா. இனமீன் ஆர்ந்த வெண்குருகு மிதித்த வருநீர் நெய்தல் போல வாழால் ஆதல் சூழாதோயே. மீனால் மிதிக்கப்பட்ட, குருகினால் மிதிக்கப்பட்ட மீன் ஆர்ந்து ஆர்ந்த அந்த குருகுனால் மிதிக்கப்பட்ட நெய்தல் மலர்களைப் போல அவள் வாழ முடியாதவளாக வருந்துவாள். அது உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி தோழி கேட்கிறா. அதுதான் இந்த பாடல், நெய்தல் திணை பாடல். சரி, அடுத்த பாட்டு பார்க்கலாம். பாலை திணை, ரொம்ப அழகான பாட்டு. ஒரே மகள். அந்த காலத்துலயும் ஒரே மகள் வச்சிருக்கிறவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. நம்ம இப்ப வந்து இப்பதான் வந்து நம்ம நினைக்கிறோம் ஒரு ஒரே ஒரு குழந்தை இருக்கிற வீடு இருக்கு, ஒரு பெண் குழந்தை இல்ல ஒரு ஆண் குழந்தை இருக்கிற வீடுகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த காலத்துலயும் ஒரே ஒரு மகள் இருந்திருக்கிற வீடுகள்லாம் இருந்திருக்கு. ஒரு மகள் உடையேன் மன்னே, இங்க அவ வந்து அவனுடைய தலைவனோட உடன்போக்கு போயிட்டா. அப்போ எல்லாரும் வந்து அதனால என்ன, அவளுக்கு அவர் எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது தானே, அஹ் போயிட்டு வரட்டும் போகட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஆறுதல் சொல்லியிருப்பாங்க. கவலைப்படாத, தேற்றிக்கொள் மனதை அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா உடன்போக்கு வந்து அறநெறிதான் அப்படின்னு உணரப்பட்ட ஒரு சமூகம். ஆனா இவ என்ன சொல்றா, அவ போனதை பத்தி இல்ல, அவ போவாதான்னு எனக்கு தெரியும், ஆனா அவள் இருந்த வீட்டை பார்க்கும்போது எனக்கு மனசு வந்து கலங்குதே, நான் என்ன பண்றது, அவள் விளையாடிய திண்ணையும் அந்த அவள் விளையாடிய இடங்களையும் பார்க்கும்போது அவளுடைய நினைப்பு அதிகமாக வருதே, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு என்ன உங்களை மாதிரி நிறைய குழந்தைகளா இருக்க, ஒரே ஒரு பொண்ணு தானே நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்க நற்றாய் சொல்வதாக இந்த பாடல். ரொம்ப அழகான பாட்டு. இந்த ஒரு மகள் உடையேன் மன்னே அப்படின்னு படிச்ச உடனே நமக்கு பெரியாழ்வார் திருமொழியில நாம படிச்சோம். ஆஹ் அந்த அந்த பாட்டு இருந்தது இல்லையா, பின்னாடி அவள் திருமணம் செய்து கொண்டு போகிறாள் ஆண்டாள் அப்படிங்கிற மாதிரியான பாடல்கள்லாம் நம்ம படிக்கும்போது நமக்கு இதே மாதிரி ஒரு வரி வந்தது. இப்படி இதே வரிதான், ஒரு மகள் தன்னை உடையேன், இது பெரியாழ்வார் திருமொழி. உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன், செல்வன் மால் செங்கண்மால் தான் கொண்டு போனான், செங்கண்மால் தான் கொண்டு போனான் அப்படிங்கிற பாட்டு வந்து நம்ம பெரியாழ்வார் திருமொழியில படிச்சிருக்கோம். இந்த இதே வரி அப்படியே சங்க இலக்கியத்துல இருந்த இந்த வரி அப்படியே பின்னாடி பெரியாழ்வார் திருமொழியில வருது. அது ரொம்ப ஆச்சரியம். இவ்வளவு ஒரு ஒரு அதாவது இலக்கியம்ங்கிற நீர் வந்து ஆறு வந்து எப்படி எங்க இருந்து எங்க ஓடி வருது பாருங்க, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு மகள் உடையேன் மன்னே, எனக்கு என்ன நீங்க என்ன ஆர் ஆற்றிரு ஆற்றிரு அப்படிங்கிறீங்களே, நான் எப்படி ஆற்றிருக்க முடியும்? எனக்கு என்ன நிறைய குழந்தைகளா இருக்காங்க. ஒரு மகள் உடையேன் மன்னே, அவளும் செருமிகு மொயம்பின் கூர்வேர் காளையோடு பெருமலை அரும் சுர சுரம் நெருநல் சென்றாள். நேற்று அவ கிளம்பி போயிட்டா, இன்னைக்கு அடுத்த நாள் இவ வருந்தி சொல்றா. கூர்மையான வேலை உடைய வலிமை மிகுந்த ஒரு ஆண்மகனோடு அவள் நேற்றே பெரும் சுரத்தை கடந்து இன்னொரு பகுதி அவனுடைய நாட்டை சென்று அடைந்து விட்டாள். செருமிகு மொயம்பின், மொயம்புனா வலிமை, மொயம்பு மிகுந்த வலிமை மிகுந்த ஒரு காளையோடு, ஒரு இளம் இது ஒரு இளை இளைஞனோடு கையில் கூர் வேலை வைத்திருக்கக்கூடியவன். பெருமலை அரும் சுரம் நெருநல் சென்றனள். இனியே தாங்கனின் அவலம் என்றேன். சரி, அதனால என்ன, அவதான் போயிட்டா, அவ போவான்னு உனக்கு தெரியும் தானே, எப்படி இருந்தாலும் பிள்ளைங்களை கட்டி கொடுத்து தானே ஆகணும், எப்படி இருந்தாலும் அது இன்னொருத்தர் வீட்டுக்கு போற பொண்ணு தானே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னா, அது மற்ற யாங்கனும் ஒல்லுமோ, எப்படி என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியும்? அறிவுடையிலே உள்ளின் உள்ளம் வேமே, நினைத்து பார்த்தால் என்னுடைய மனம் கொதிக்கிறது. உள்ளின் உள்ளம் வேம், வேம்னா கொதிக்கிறது. உன்கண் மணிவாழ் பாவை நடை கற்றன்ன என் அணியர் குறுமகள் ஆடிய மணியேர் நொச்சியும் தெற்றியும் கண்டே. தெற்றி அப்படின்னா திண்ணை. அந்த வீட்டுக்கு முன்புறத்துல இருக்கக்கூடிய திண்ணையில தான் எப்போ உட்கார்ந்து விளையாடுவான். மணியேர் நொச்சியும், மணி போல அழகான நொச்சிகள், நொச்சி பூக்களை பறித்து இந்த திண்ணையில உட்கார்ந்து விளையாடிட்டு இருப்பான். அது ரெண்டையும் பார்க்கும்போது எனக்கு திருப்பி திருப்பி அவன் நினைவு தானே வருது. கண்ணின் மணிவாழ் பாவை, கண்ணலில் வாழக்கூடிய கண்மணியை போன்றவளாகிய அவள் கற்றன்ன பாவை நடை கற்றன்ன என் அணிய குறுமகள் ஆடிய, அழகான அணிகலன்களையோடு அணிந்த குறுமகளாகிய, சின்னவ ரொம்ப குறுமகள் ஆடிய மணியேர் நொச்சியும் நெற்றி தெற்றியும் கண்டேன். நேற்று வரைக்கும் இங்கதானே விளையாடிட்டு இருந்தா. இந்த ம நொச்சிகளை பறித்து, மணி போல இருக்கக்கூடிய நொச்சிகளை பறித்து இந்த தெற்றி திண்ணையில உட்கார்ந்து விளையாடிட்டு இருந்த என்னுடைய கண்ணினுடைய மணி பாவை போன்றவள் இன்னைக்கு அவ அந்த இடத்துல இல்ல. அது எப்படி தாங்கிக்கிறது? இந்த வெறுமையை நான் எப்படி தாங்கிக்கிறது? நீங்க வந்து மனசாத்திக்கோ மனசாத்திக்கோ எப்படி போகதானே போறான்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் அவள் இல்லாத இந்த இடத்தை, இந்த வெறுமையை நான் எதை எதை கொண்டு ஆற்றிக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு அறிவு இருக்குதானே அப்படின்னு கேட்கிறா. உங்களுக்கு அறிவுடையரே, நீங்க வந்து என்னை ஆற்றிக்கொள் ஆற்றிக்கொள் என்றால் எப்படி ஆற்றிக்கொள்ள முடியும்? நிறைய குழந்தைகளா இருக்காங்க, இவ போனா அவளை பார்த்து மனசாத்திக்கலாம்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு மகள் தானே இருக்கிறாள் எனக்கு அப்படின்னு சொல்லி இங்க வந்து மனை மருட்சி வந்து தலைவி வந்து புலம்புக, தலைவி போனதை நினைத்து தாய் வந்து புலம்புகிறாள். ரொம்ப அழகான ஒரு பாட்டு. கவிஞர் ஜெயபாஸ்கரனுடைய ஒரு புக் இருக்கு, அது பேர் வந்து மகள் இருந்த வீடு அப்படின்னு ஒரு அந்த புக்க புத்தகத்தினுடைய பேர் ம மகள் இருந்த வீடு. அந்த தலைப்பே வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசை வலியுடையதாக ஆக்குகிறது. எல்லாரும் எல்லா மகள்களும் ஏதோ ஒரு இடத்துக்கு மகள்களோ மகன்களோ வேற வீட்டுக்கு போகதான் போறாங்க, இல்ல அவர்களுக்கு என்று தனி வீடு அமைத்துக் கொள்ள போகிறார்கள். ஆனால் எனக்கு இந்த பாட்டு படிக்கும்போது அந்த புத்தகத்தினுடைய நினைப்பு வந்தது, மகள் இருந்த வீடு. அவ்வளவு அழகா இருக்குல்ல அது. ஒரே வரியில வந்து அந்த வீடு இப்போ எப்படி வெறுமையா இருக்கும் அப்படிங்கறத வந்து சொல்ற மாதிரியான ஒரு புத்தகத்தினுடைய தலைப்பு. இங்க இந்த பா இந்த பாட்டும் அதே தான் சொல்லுது. மகள் நீங்கி போன பின் வெறுமையுடைய அந்த வீட்டை பார்த்து தாய் புலம்புவதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. சரி, பாட்டை ஒரு தடவை பார்த்துருவோம். ஒரு மகள் உடையேன் மன்னே அவளும் செருமிகு மொயம்பின் கூர்வேர் காளையோடு பெருமலை அரும் சுரம் நெருநல் சென்றாள். இனியே தாங்கனின் அவலம் என்றீர். அதனால என்ன, இனிமே என்ன முடிஞ்சு போச்சு இல்ல, பேசாம இரு அப்படின்னு நீங்க என்ன வந்து சமாதானம் சொல்றீங்க. அது மற்ற யாங்கனம் ஒல்லுமோ அறிவுடையீரே. அது எப்படி முடியும்? ஒரே நாள்ல என்னால சமாதானம் ஆக முடியுமா? உள்ளின் உள்ளம் வேமை, நினைச்சு பார்க்க பார்க்க உள்ளம் வேகிறது. வேமை அப்படின்னா வெந்து போகிறது. உன் கண் மணிவாழ் பாவை நடை கற்றன்ன என் அணியர் குருமகள் ஆடி. அவள் எப்படிப்பட்டவள்? என்னுடைய கண்களில் இருக்கக்கூடிய பாவை கீழே எழுந்து நடந்துவதை போல அவ்வளவு அழகுடையவள் அவள், அவ்வளவு அருமையானவ எனக்கு. மணியேர் நொச்சியும் தெற்றியும் கண்டு அவள் விளையாடிய இந்த நொச்சியையும் இந்த திணையையும் பார்த்தால் திரும்ப திரும்ப அவள் தானே நினைவுக்கு வருகிறாள். எப்படி என்னால் ஆற்றியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தாய் கேட்பதை போல அமைந்த பாடல். சரி, அழகா இருக்கு இல்லையா? அடுத்த பாட்டு போலாம். நூத்தி எண்பத்தி அஞ்சு. இது வந்து பாங்கருக்கு தலைவன் சொல்லியது. இதே மாதிரி பாடல்கள் நம்ம முன்னாடியும் பார்த்திருக்கோம். ஆஹ் அந்த ஆஹ் காமம் காமம் என்ப காமம் அணங்கும் பிணியும் அன்றே, அந்த மாதிரி ஒரு பாட்டும், கையில் உமன் கையில் கண்ணில் உமன் கையில் காக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு நம்ம பார்த்திருக்கோம். வெண்ணெய் உணங்கள் போல. எப்படி வந்து நீ வந்து அறிவுரை சொல்ற, இதெல்லாம் தாங்கிக்கோ தாங்கிக்கோன்னு சொல்றியே, எப்படி தாங்கிக்க முடியும்? இது போல கொல்லுவதை போல ஒருத்தி என்னை பார்த்து என்னுடைய மனதை சாகடிக்கிறாள். நீங்க நீ அவளை பார்த்திருந்தீங்கன்னா அதை அப்படி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாட்டை அமைச்சிருக்காரு. ஆனா நோயோடு அழிபடற் கலங்கி காமம் கைமிக கையறு துயரம் காணவும் நல்காயாயின் பாணர் பரிசில் பெற்ற விரி உளை நல்மான் கவி குழம்பு பொருத கல்மிசை சிறுநெறி இரவலர் மெலியாது ஏறும் பொறையன் உரைசால் உயர்வரை கொல்லி வடவையின் அகல் இலை காந்தல் காந்தள் அலங்கு குலை பாய்ந்து பறவை இழைத்த பல்கண் இறால் தேனுடை நெடுவரை தெய்வம் எழுதிய வினைமான் பாவை அன்னோள் கொலை சூழ்ந்தனலாள் நோகோ யானே. கொலை செய்வதைப் போல அவள் என்னை பார்க்கிறாள். பார்க்கிற பார்வை அணங்கு போல இருக்கிறாள் அவள். அணங்குனா வருத்துகின்ற தெய்வம், வருத்துகின்ற தெய்வத்தை போல கொல்லிப்பாவையை போல அழகுடையவள் அவள். அவளுடைய பார்வை என்னை கொலை செய்வது போல பார்க்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் அவள் மேல் காதல் வயப்பட்டு விட்டேன். அதனாலதான் இப்போ இந்த துன்பம் எனக்கு. அதை ஆற்றுவதற்கான எந்த உபாயத்தையும் சொல்லாம என்னை வந்து மனதை அடக்கிக்கொள் அடக்கிக்கொள்னு சொன்னா எப்படி அடக்க முடியும் மனசை என்று சொல்லி இங்க தலைவன் கேட்கிறார். அங்கே தோழிக்கு வற்புறுத்தி சொன்னது அப்படியும் வச்சுக்கலாம். பாங்கனிடம் சொன்னதாகவும் இருக்கலாம், தோழியிடம் சொன்னதாகவும் இருக்கலாம். தோழியே உன்னுடைய தலைவியினை வருத்துகிறாள், அவளை வந்து அவளோடு முயங்கக்கூடிய அல்லது அவளோடு சேர்ந்திருக்கக்கூடிய உபாயங்களை கண்டறிந்து அதற்கு வழி செய்யாமல் என்னை நீ வந்து இந்த மாதிரி பண்ணாதேன்னு சொன்னா, எனக்கு அறிவுரை சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தலைவன் கேட்கிறான். இது யார்கிட்ட சொல்லியிருந்தாலும் சரிதான், பாங்கனிடம் சொல்லியிருந்தாலும் சரிதான், தோழியிடம் சொல்லியிருந்தாலும் சொல்லப்பட்ட செய்தி ஒன்றுதான். ஆனா நோயோடு அழிபடற் கலங்கி, தவிர்க்கவே அதாவது தாங்கவே முடியாத ஒரு நோயோடு மிகுதியாக கலங்கி, காமம் கை மிக கையறு துயரம், காமம் மிகுதியாக மீதூர்ந்து வர கையற்ற ஒரு துயரத்தினுடைய நிலையிலே காணவும் நல்காயாயின். அப்படி எந்த அந்த நிலைமையில என்ன பார்த்தும் கூட அதை தீர்ப்பதற்கான உபாயங்கள் எதையுமே செய்யாம அவளை சந்திக்கிறதுக்கான ஒரு வழியை தேடி கொடுக்கலாம், அவளை சந்திப்பதற்கான அல்லது நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு உதவி செய்யலாம்ல. அப்படி செய்யாமல் பாணர் பரிசில் பெற்ற விரி, அடுத்ததெல்லாம் வந்து வர்ணனை. பாவல் பாணர் பரிசில் பெற்ற விரியுளை நல்மான் கவி குழம்பு பொருத கல்மிசை சிறுநேரி. மேலே இருக்கக்கூடிய அந்த மலை நாட்டை சேர்ந்த மன்னனிடம் இருக்கக்கூடிய பொறையன், இந்த பொறையனிடமிருந்து பரிசில் பெற்றவர்கள் குதிரைகளை பரிசாக பெறுகிறார்கள். அந்த குதிரையை எடுத்துட்டு கீழே இறங்கி வர்றாங்க, கீழே வந்து இறங்கி வராங்க. அந்த மலை மேல வழி கிடையாது. ஆனா இந்த இந்த குதிரையினுடைய குழம்பு அழுந்தி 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 அங்க ஒரு சின்ன வழி வந்து உண்டாகிறது. அந்த வழியில இப்ப இரவலர்கள் ஏறி இறங்குறதற்கு பயன்படுத்துறாங்க. அதுதான் இங்க சொல்றாரு, பரிசில் பெற்ற விரியுளை நல்மான், அழகான கத்தரிக்கப்பட்ட பிடரி மயிரையுடைய அந்த குதிரையினுடைய காலடி குழம்புகள் அங்கே பதிவதனால அந்த இடம் கொஞ்சம் செப்பனிடப்பட்டு ஒரு வழியாக மாறுகிறது. கவி குழம்பு பொருத கல்மிசை சிறுநெறி இரவலர் மெலியாது ஏறும். அப்ப மேல போய் வரக்கூடிய அந்த பொறையனிடம் பரிசில் பெறக்கூடிய இரவலர்கள் அந்த வழியில ஏறி போறாங்க. இது குதிரையால உண்டாக்கப்பட்ட அந்த வழி. இரவலர் மெலியாது ஏறும் பொறையன் உயர்சால் உயர்வரை கொல்லி குடவையின். அப்படிப்பட்ட பொறையனுடைய அந்த உயர் மலையில இருக்கக்கூடிய இதுல கொல்லிப்பாவையை போல இருக்கிறாள் அந்த தலைவி. அந்த மலையில் தெய்வத்தால செய்து வைத்த வருத்துகின்ற தெய்வம் போல இருக்கக்கூடியவள், கொல்லிப்பாவையை போல இருக்கக்கூடியவள் இந்த தலைவி. அங்க வந்து அந்த மலையில தேனடைகள், ஆஹ் அந்த மலை பற்றிய வர்ணனை தான் வருது அடுத்தது. அந்த வண்டுகள் எல்லாம் தேனீக்கள் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய தேனடைகளை அந்த காந்தல் மலர்களிலிருந்து தேனை எடுத்து கொண்டு போய் ஒரு பெரிய தேனடையாக கட்டி வச்சிருக்கின்றன. அகல் இலை காந்தல் அலங்கு குலை பாய்ந்து பறவை இழைத்த பல்கண் இறால் தேனுடை நெடுவரை. அப்படிப்பட்ட அந்த கொல்லிமலையினுடைய உயரத்துல காந்தள் மலர்களிலிருந்து எடுத்த தேனை எல்லாம் எடுத்து உறிஞ்சி எடுத்து அந்த தேனீக்கள் பெரிய ஒரு தேனடையை கட்டி வைத்திருக்கின்றன. அப்படி தேனடைகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கொல்லிமலையினுடைய உச்சியில வருத்துகின்ற கொல்லிப்பாவையை போல அவள் காட்சியளிக்கிறாள். அந்த அவள் வந்து என்ன அவளுடைய பார்வையினால என்னை வருத்தி கொலை செய்வதை போல பார்க்கிறாள் அவள். அப்போ அவளால் உண்டாகிய இந்த காமத்தை எப்படி அடக்குவது என்று தெரியாமல் நான் வருந்தும் போது அவளை சந்திப்பதற்கான, அவளை முயங்குவதற்கான ஏதாவது ஒரு வழி ஏற்பாடு பண்ணி தரலாம்ல. மாறாக என்னை வந்து நீ இதெல்லாம் செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் உன்னுடைய திறனை நீ இழந்து விடக்கூடாது என்று எனக்கு அறிவுரை சொல்வதனால என்ன பயன்? அப்ப அவளை சந்திப்பதற்கு எனக்கு ஏன் நீ வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பாங்கனையும் இங்க இல்ல தோழியோ அவன் கேட்பதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதான் இந்த பாடல். ஆனா நோயோடு அழிபடற் கலங்கி காமம் கைமிக கையறு துயரம் காணவும் நல்காய் ஆயின் பாணர் பரிசில் பெற்ற விரியுளை நல்மான் கவி குழம்பு பொருத கல்மிசை சிறுநெறி இரவலர் மெலியாது ஏறும் பொறையன் உரைசால் உயர்வரை கொல்லிக் குடவையன் அகல் இலை காந்தள் அலங்கு குலை பாய்ந்து பறவை இழைத்த பல் கண் இறால். இறால்னா தேனடை, பல கண்களை உடைய தேனடை. ஏன்னா தேனடையோட கண் நம்ம பார்த்துப்போம் இல்லையா, பல கண்களை உடைய தேனடை. தேனுடை நெடுவரை, அப்படி நிறைய தேனடைகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய வருத்துகின்ற தெய்வத்தை போல அவள் இருக்கிறாள். தேனடை நெடுவரை தெய்வம் எழுதிய வினைமான் பாவை அன்னோள் கொலை சூழ்ந்தனதாள் நோகோயானே. அவளுடைய பார்வை என்னை கொல்லுவதை போல இருக்கிறது. நான் என்ன செய்யட்டும்? என்னை மட்டும் வந்து நீங்க அடக்கிக்கோன்னு சொல்றீங்க, நான் எப்படி அடங்கி இருப்பது? நீங்க அவளை சந்திப்பதற்கான உபாயத்தை எனக்கு ஏற்படுத்தி தரக்கூடாதா அப்படின்னு கேட்கிறான். சரி, இதோட இந்த பாட்டு முடியுது. அடுத்த பாட்டு அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.